18 சித்தர்கள் முதன்மையானவர்கள். சித்தர்கள். சித்தர்கள் என்றாலே சித்து வேலை செய்பவர்கள் அல்ல, அவர்கள் சிந்திப்பவர்கள். பலர் சித்தர்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்துள்ளனர். அவர்களுடைய கருத்துகள் எல்லாமே அவர்கள் சிந்தனையிலிருந்து வெளிப்பட்ட கருத்துகள், உலக வாழ்வியல் பற்றியதாகவே இருக்கும். அந்த வகையில் மருத்துவத்தில் அகத்தியர், போகர், சற்று புரட்சிகரமாக எழுதுபவர் சிவவாக்கியர். ராமலிங்க அடிகளார் அவர் எங்கெங்கோ எல்லாம் அலைந்து கடைசியாக ஒரு புதிய சித்தர் போல பாடல்களை எழுதியுள்ளார். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை பசித்தவனுக்கு உணவு என்ற ஒரு கொள்கையில் கடைசியாக மாறிவிட்டார். இதையெல்லாம் பார்த்து தெரிந்த பிறகு மறையூர் சித்தர் என்ற வகையில் என் கருத்துக்களை சித்தர்கள் போல அவர்கள் எழுதிய பாடல்கள் போல ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை பதிவிட வேண்டும். அதுவும் முகநூலில் ஒரு தனி பிரிவாக மறையூர் சித்தர் பெயரிடப்படாமல் தொடங்கியுள்ளேன். அதை நண்பர்களுக்கும் தெரிவித்து வருகிறேன். இந்த பதிவை காண்பவர்களும் அதை காண்பார்கள். பலர் சிந்தனையாளர்கள் புரட்சிகரமாக சிந்திக்கிறார்கள். அந்த வகையில் வந்தவர்கள்தான் சித்தர்கள். அது போன்ற புரட்சிகரமான கருத்துக்களை உருவாக்க வேண்டும், எல்லோரையும் சிந்திக்க வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமே. அந்த வகையில்தான் மறையூர் சித்தர். மறையூர் நான் வசித்த வாழ்ந்த ஒரு கிராமம், அதை எடுத்துக்கொண்டேன். அந்த சித்தர் கொள்கைகள் என் மனதில் இருப்பதால் மறையூர் சித்தர் என்று பெயர் வைத்துள்ளேன். பலர் அருமையான கருத்துக்களை கவிதைகளாகவும் சொல்கிறார்கள். பலர், ஒருவர் அல்ல இருவர் அல்ல, பலர் இருக்கிறார்கள். அதை பாடல்களாகவே பலர் எழுதியுள்ளார்கள். இந்த புலமைப்பித்தன், போன்ற பாடலாசிரியர்கள் அந்த கருத்துக்களை எல்லாம் எழுதியுள்ளார்கள். அது சினிமாவிலும் வந்திருக்கிறது. அந்த வகையில்தான் நானும் ஒரு பிரிவை உருவாக்க வேண்டும். அதன் மூலம் எல்லோருக்கும் இந்த கருத்துக்களை தெரியப்படுத்த வேண்டும். இதில் பலரும் வந்து பங்கெடுத்து கொள்ளலாம். ஆனால் இந்த மதமும் கடவுள் பற்றி இல்லாமல் வாழ்க்கை முறையில் நம்ம எத்தனையோ சந்திக்கிறோம், நிகழ்வுகளை சந்திக்கிறோம். அதை பற்றி நமக்கு தோன்றக்கூடிய கருத்துக்களை அதை பாடலாக, கவிதையாக எழுதுவதற்கான ஒரு வாய்ப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. எல்லோரும் பங்கெடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நீங்களுக்கும் உங்கள் மனதில் தோன்றக்கூடிய சமயம் சாராத கருத்துக்களை பதிவிட நான் கேட்டுக்கொள்கிறேன்.